தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சமூக ஆர்வலர் அன்பு செல்வம், தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ஐயம்பேட்டை எனது சொந்த ஊர். தற்பொழுது தமிழகத்தை மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நல்ல முறையில் ஆட்சி செய்து வந்து கொண்டிருக்கிறார். ஏழை எளியவர்களுக்கு என்ன திட்டங்கள் வழங்க வேண்டுமோ அதை அன்றே அப்பொழுதே செய்து முடித்து கொண்டிருக்கிறார். நாட்டில் அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை கண்காணித்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்குவதிலும் அரசு ஆணைகளாக வெளியிட்டு அதை நடைமுறைப்படுத்துவதிலும் வல்லமை மிக்கவராகவும் ஆட்சி புரிந்து வந்து கொண்டிருக்கிறார். இந்த சூழலில் தற்பொழுது மழைக்காலங்கள் தொடங்கி இருக்கிறது. மழைக்காலங்களில் எடுக்க வேண்டிய முன்னேற்பாடுகள் அனைத்தும் முடுக்கிவிடப்பட்டு பல ஆறுகள், டெல்டா, குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் காவிரி, கொள்ளிடம், வெட்டாறு, வெண்ணாறு ஆகிய ஆறுகள் மற்றும் ஆறுகளின் கிளை வாய்க்கால்களையும் தூர்வாரி மழை அதிகப்படியாக பெய்தாலும் தண்ணீர் தேங்கி மக்களுக்கு எந்த பாதிப்பு ஏற்படாத வகையில் துரிதமாக செயல்பட்டு நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள். அதுபோல் மருத்துவத்தில் இல்லம் தேடி மருத்துவம், கல்வியில் இல்லம் தேடி கல்வி, மகளிர் இலவச பஸ் பயணம், காலை சத்துணவு திட்டம் போன்ற எண்ணற்ற திட்டங்களை வகுத்து மக்களிடையே கொண்டு சேர்த்து உள்ளார்கள். அதில் வெற்றி கண்டுள்ளார்கள். அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவின் வாயிலாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், தமிழகத்தில் பொறுத்தமட்டில் பொது சுகாதாரத்துறை, முனிசிபல் நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி, இதில் பணிபுரியக்கூடிய தூய்மை பணியாளர்கள் எண்ணற்ற வகையில் ஆள் குறைவு உள்ளது. ஒவ்வொரு பேரூராட்சிகளிலும் ஒவ்வொரு நகராட்சிகளிலும் குறைந்த ஆட்களை வைத்து பொது சுகாதாரம் பணிகள் செய்து வருகிறார்கள். இதனால் என்ன நடக்கிறது என்றால், பொது சுகாதாரம் காக்கப்படுவதில் பெரிதும் தாமதம் ஏற்படுகிறது. பொது சுகாதாரத்துறையில் நீண்ட காலமாக தாம் நிரந்தரமாக பணிபெறுவோம் என்ற எண்ணத்துடன் எத்தனையோ ஆண்டு காலமாக தூய்மை பணியாளர்கள் தற்காலிக அடிப்படையிலும் தினக்கூலி அடிப்படையிலும் பணிபுரிந்து வருகிறார்கள். அவ்வாறு பணிபுரிந்து வரக்கூடிய தினக்கூலி தூய்மை பணியாளர்களாகட்டும் அல்லது ஸ்கில்டு அன்ஸ்கில்டு என்று சொல்லக்கூடிய பேரூராட்சி, மாநகராட்சி, நகராட்சி ஊழியர்களுக்கு அந்தந்த மாவட்ட ஆட்சியர்களால் அறிவுறுத்தப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் வழங்கப்படுகின்ற ஊதிய பட்டியல் படி ஊதியங்கள் வழங்கப்படுகின்றதா என்றால் இல்லை. அவ்வாறு அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள், தமிழகத்தில் முழுவதில் இருக்கக்கூடிய அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் அவர்கள் அந்த தினக்கூலி ஊதிய பட்டியலை கையெழுத்திடும் தேதி உதாரணமாக நவம்பர் மாதம், டிசம்பர் மாதம் கையெழுத்திடுகிறார்கள். ஆனால் அந்த ஊதியம் வழங்கப்பட வேண்டிய நாள் 1/4/2025 என்றே வைத்துக் கொள்ளுங்கள். முற்போதைய அந்த நிதியாண்டின் தொடக்கத்திலிருந்தே வழங்கப்பட வேண்டும். ஆக அந்த நிலுவைத் தொகையாக இருக்கக்கூடிய ஊதியங்களையும் அதை உயர்த்தப்பட்ட நிலுவையாக இருக்கக்கூடிய ஊதியங்களும் வழங்கப்படுவது கிடையாது. அதேபோல் அவர்களுக்கு நிரந்தர பணிகளும் கொடுப்பது கிடையாது. பல சட்டத்திட்டங்கள், பல வரையறைகளை இருந்தாலும், பல அரசு ஆணைகள் இருந்தாலும், எப்படியும் அரசு ஆளும் ஆட்சியாளர்களாகவும் இதுவரையிலும் கடந்த 10 ஆண்டுகாலமாக தமிழகத்தை ஆண்டு வந்த ஆட்சியாளர்களால் நிரந்தரம் தூய்மை பணியாளர்களை நிரந்தரம் படுத்துவோம் என்ற ஏமாற்று வேலை கூறி ஏமாற்றிவிட்டனர். ஆனால் தற்பொழுது தமிழகத்தை ஆண்டு வரக்கூடிய தாங்கள் தங்களின் பொற்கால ஆட்சி காலத்தில் தமிழகத்தில் தூய்மை பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு தூய்மை பணி நிரந்தரமாக பணியாணை வழங்கியும் வாரிசு வேலையில் கோப்புகள் கிடப்பில் இருக்கிறது. அந்த கிடப்பில் கிடக்கக்கூடிய கோப்புகளை தூசி தட்டி எடுத்து அவர்களுக்கு வாரிசு வேலை வழங்கிடவும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை இந்த காணொலி மூலம் இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். தற்போது உடனடியாக போர்க்கால அடிப்படையில் நிலுவையில் தமிழகத்தில் முழுவதிலும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வழங்கப்பட்ட நிர்ணயிக்கப்பட்ட ஸ்கில்டு அன்ஸ்கில்டு நிலுவைத் தொகை ஊதியத் தொகையையும் நிலுவையில் உள்ள ஊதியத் தொகையும் வழங்கிட போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் இருகரம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நான் அன்பு செல்வம், தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா ஐயம்பேட்டை சமூக ஆர்வலர். நன்றி, வணக்கம். தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சமூக ஆர்வலர் அன்பு செல்வம், தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ஐயம்பேட்டை எனது சொந்த ஊர். தற்பொழுது தமிழகத்தை மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நல்ல முறையில் ஆட்சி செய்து வந்து கொண்டிருக்கிறார். ஏழை எளியவர்களுக்கு என்ன திட்டங்கள் வழங்க வேண்டுமோ அதை அன்றே அப்பொழுதே செய்து முடித்து கொண்டிருக்கிறார். நாட்டில் அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை கண்காணித்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்குவதிலும் அரசு ஆணைகளாக வெளியிட்டு அதை நடைமுறைப்படுத்துவதிலும் வல்லமை மிக்கராகவும் ஆட்சி புரிந்து வந்து கொண்டிருக்கிறார். இந்த சூழலில் தற்பொழுது மழைக்காலங்கள் தொடங்கி இருக்கிறது. மழைக்காலங்களில் எடுக்க வேண்டிய முன்னேற்பாடுகள் அனைத்தும் முடுக்கிவிடப்பட்டு பல ஆறுகள், டெல்டா, குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் காவிரி, கொள்ளிடம், வெட்டாறு, வெண்ணாறு ஆகிய ஆறுகள் மற்றும் ஆறுகளின் கிளை வாய்க்கால்களையும் தூர்வாரி மழை அதிகப்படியாக பெய்தாலும் தண்ணீர் தேங்கி மக்களுக்கு எந்த பாதிப்பு ஏற்படாத வகையில் துரிதமாக செயல்பட்டு நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள். அதுபோல் மருத்துவத்தில் இல்லம் தேடி மருத்துவம், கல்வியில் இல்லம் தேடி கல்வி, மகளிர் இலவச பஸ் பயணம், காலை சத்துணவு திட்டம் போன்ற எண்ணற்ற திட்டங்களை வகுத்து மக்களிடையே கொண்டு சேர்த்து உள்ளார்கள். அதில் வெற்றி கண்டுள்ளார்கள். அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவின் வாயிலாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், தமிழகத்தில் பொறுத்தமட்டில் பொது சுகாதாரத்துறை, முனிசிபல் நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி, இதில் பணிபுரியக்கூடிய தூய்மை பணியாளர்கள் எண்ணற்ற வகையில் ஆள் குறைவு உள்ளது. ஒவ்வொரு பேரூராட்சிகளிலும் ஒவ்வொரு நகராட்சிகளிலும் குறைந்த ஆட்களை வைத்து பொது சுகாதாரம் பணிகள் செய்து வருகிறார்கள். இதனால் என்ன நடக்கிறது என்றால், பொது சுகாதாரம் காக்கப்படுவதில் பெரிதும் தாமதம் ஏற்படுகிறது. பொது சுகாதாரத்துறையில் நீண்ட காலமாக தாம் நிரந்தரமாக பணிபெறுவோம் என்ற எண்ணத்துடன் எத்தனையோ ஆண்டு காலமாக தூய்மை பணியாளர்கள் தற்காலிக அடிப்படையிலும் தினக்கூலி அடிப்படையிலும் பணிபுரிந்து வருகிறார்கள். அவ்வாறு பணிபுரிந்து வரக்கூடிய தினக்கூலி தூய்மை பணியாளர்களாகட்டும் அல்லது ஸ்கில்டு அன்ஸ்கில்டு என்று சொல்லக்கூடிய பேரூராட்சி, மாநகராட்சி, நகராட்சி ஊழியர்களுக்கு அந்தந்த மாவட்ட ஆட்சியர்களால் அறிவுறுத்தப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் வழங்கப்படுகின்ற ஊதிய பட்டியல் படி ஊதியங்கள் வழங்கப்படுகின்றதா என்றால் இல்லை. அவ்வாறு அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள், தமிழகத்தில் முழுவதில் இருக்கக்கூடிய அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் அவர்கள் அந்த தினக்கூலி ஊதிய பட்டியலை கையெழுத்திடும் தேதி உதாரணமாக நவம்பர் மாதம், டிசம்பர் மாதம் கையெழுத்திடுகிறார்கள். ஆனால் அந்த ஊதியம் வழங்கப்பட வேண்டிய நாள் 1/4/2025 என்றே வைத்துக் கொள்ளுங்கள். முற்போதைய அந்த நிதியாண்டின் தொடக்கத்திலிருந்தே வழங்கப்பட வேண்டும். ஆக அந்த நிலுவைத் தொகையாக இருக்கக்கூடிய ஊதியங்களையும் அதை உயர்த்தப்பட்ட நிலுவையாக இருக்கக்கூடிய ஊதியங்களும் வழங்கப்படுவது கிடையாது. அதேபோல் அவர்களுக்கு நிரந்தர பணிகளும் கொடுப்பது கிடையாது. பல சட்டத்திட்டங்கள், பல வரையறைகள் இருந்தாலும், பல அரசு ஆணைகள் இருந்தாலும், எப்படியும் அரசு ஆளும் ஆட்சியாளர்களாகவும் இதுவரையிலும் கடந்த 10 ஆண்டுகாலமாக தமிழகத்தை ஆண்டு வந்த ஆட்சியாளர்களால் நிரந்தரம் தூய்மை பணியாளர்களை நிரந்தரம் படுத்துவோம் என்ற ஏமாற்று வேலை கூறி ஏமாற்றிவிட்டனர். ஆனால் தற்பொழுது தமிழகத்தை ஆண்டு வரக்கூடிய தாங்கள் தங்களின் பொற்கால ஆட்சி காலத்தில் தமிழகத்தில் தூய்மை பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு தூய்மை பணி நிரந்தரமாக பணியாணை வழங்கியும் வாரிசு வேலையில் கிடப்பில் வாரிசு வேலையில் கோப்புகள் கிடப்பில் இருக்கிறது. அந்த கிடப்பில் கிடக்கக்கூடிய கோப்புகளை தூசி தட்டி எடுத்து அவர்களுக்கு வாரிசு வேலை வழங்கிடவும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை இந்த காணொலி மூலம் இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். தற்போது உடனடியாக போர்க்கால அடிப்படையில் நிலுவையில் தமிழகத்தில் முழுவதிலும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வழங்கப்பட்ட நிர்ணயிக்கப்பட்ட ஸ்கில்டு அன்ஸ்கில்டு நிலுவைத் தொகை ஊதியத் தொகையையும் நிலுவையில் உள்ள ஊதியத் தொகையும் வழங்கிட போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் இருகரம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நான் அன்பு செல்வம், தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா ஐயம்பேட்டை சமூக ஆர்வலர். நன்றி, வணக்கம்.